அன்பிற்சிறந்த அனைவரையும் முதலில் நான் வணங்கி மகிழ்கிறேன். எப்போதும் என் நெஞ்சுக்குள் நீங்காமல் நிழலாடிக் கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசனின் ஆகச்சிறந்த சில பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். திரையிசை பாடல்களுக்கு இலக்கிய மதிப்பை தேடித் தந்தவர் கவியரசர் கண்ணதாசன். வதனமே சந்திர பிம்பமோ என்றெல்லாம் வடமொழி ஆதிக்கத்தில் திளைத்து திரையிசை பாடல்களை வழங்கிய சூழலில் ஆயிழை, கணையாழி போன்ற அழகிய தமிழ்ச் சொற்களால் திரையிசை பாடல்களை அலங்கரித்தவர்தான் கண்ணதாசன். கண்ணதாசனின் ஆகச்சிறந்த பாடல்களை சிறிது செதுக்கிச் சீரமைத்தால் அவை உலகின் மிகச்சிறந்த கவிதைகளோடு சேர்த்து கொண்டாடப்படும் என்றார் படைப்பிலக்கிய மேதை ஜெயகாந்தன். கண்ணதாசன் தீட்டிய திரையிசை பாடல்களின் மூலம் தமிழை கற்றவன் நான். இனிமையும் நீர்மையும் தமிழ் எனலாகும் என்பதற்குச் சான்றாக கவிஞரின் பல பாடல்களை என்னால் பட்டியலிட முடியும். தான் பெற்ற வாழ்க்கை அனுபவங்களை தத்துவங்களாக தந்தவர் கண்ணதாசன். தத்துவச் சாயல் படிந்த அவருடைய திரைப்பாடல்கள் எழுதப்படிக்கத் தெரியாத பாமர மக்களுக்கும் வாழ்வியல் பேருண்மைகளை எளிமையாக விளக்கின. கண்ணதாசன் எழுதுவதெல்லாம் தத்துவப் பாடலாம் என்று ஏளனம் செய்த எழுத்தாளரை நான் அறிவேன். தத்துவத்திற்கு அவர் வைத்திருந்த அக்மார்க் முத்திரை எது என்று எனக்கு தெரியாது. அழியாத பேருண்மைகளை அறிவுறுத்தி வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதுதான் தத்துவம் என்பதே தத்துவ தேடலில் நான் அறிந்த விளக்கமாகும். சாதாரண மனிதர்களுக்கு புரியாமல் இருப்பதே தத்துவம் என்று சில ஞானவான்கள் நினைக்கலாம். எல்லாருக்கும் புரிகிறாற்போல் எளிமையாகச் சொல்வதெல்லாம் தத்துவங்கள் ஆகாது என்று அவர்கள் நிராகரிக்கவும் செய்யலாம். எளிதில் புரிபடாத பேருண்மைகளை சாதாரண சினிமா பாடல்களில் எளிய மொழியில் புலப்படுத்தி செவிகொடுத்து கேட்டவர்களின் சிந்தனைகளை செழுமைப்படுத்தியவர் கண்ணதாசன் என்ற உண்மையை எந்த அறிவுஜீவியும் எந்த நாளிலும் மறுக்க முடியாது. நான் ஓர் அறிவியல் மேதை இல்லை, ஆனால் நான் அனுபவ மேதை. என் நிலத்தில் விளைந்த சொந்த விளைச்சலையே பிறருக்கு உணவாக வழங்கி பசி தீர்க்க முயல்கிறேன் என்று வாக்குமூலம் வழங்கியவர் கண்ணதாசன். ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், காற்றில் பறந்தேன், கல்லிலும் நடந்தேன், ஊற்றுப் புனலில் ஒளியினைக் கண்டேன், மாற்றுப் பொன்னிலும் மாசினைப் பார்த்தேன், பார்த்தது கோடி, பட்டது கோடி, சேர்த்தது என்ன சிறந்த அனுபவம் என்கிறார் கண்ணதாசன்.
புதிய தத்துவங்களின் பிரவாகம் கண்ணதாசன் என்று நான் பொய்யுரைக்கவில்லை. புத்தனைப் போல் புதுமையாகச் சிந்தித்தவர் என்றோ, வள்ளுவனைப் போல் வாழ்வியலை வழங்கியவர் என்றோ நான் கண்ணதாசனுக்கு புகழாரம் சூட்டவும் இல்லை. ஆனால் அந்த புத்தனின் தத்துவத்தையும் சாக்ரட்டீஸின் சிந்தனைகளையும் வள்ளுவத்தின் வாழ்வியலையும் தான் பெற்ற சுய அனுபவங்களின் பின்புலத்தில் பாடுபொருளாக்கி பாடல்களில் படைத்தளித்தவர்தான் கண்ணதாசன். இதை யாரால் மறுக்க முடியும்? ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் அவர் தீட்டிய ஆறு மனமே ஆறு என்ற பாடல் பல கோடி தமிழர்களுக்கு எது உன்னதமான வாழ்க்கை என்று பாடம் போதித்தது. இந்த பாடலில் உள்ள எந்த கருத்தும் புதியதன்று. ஆன்மீக உணர்விலும் அறவழிச் சிந்தனையிலும் வழிவழியாய் வளர்த்தெடுக்கப்பட்ட வாழ்வியல் பேருண்மைகளைத்தான் இந்த பாடல் பறைசாற்றுகிறது. ஆனால் அந்த உண்மைகளை சிறப்பாக வகைப்படுத்தியதிலும் அழகான மொழியில் வெளிப்படுத்தியதிலும் கண்ணதாசனின் மேதாவிலாசம் நம்மை வியக்க வைக்கிறது. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு என்கிறார் கவிஞர். இதற்கு முன்பு பார்சி மதம் பேசும் பத்து கட்டளைகளையும் மோசஸின் பத்து கட்டளைகளையும் மட்டுமே நாம் அறிவோம். எவரையும் பழிக்காதே, பேராசையும் பெருவிருப்பமும் கொள்ளாதே, எவரிடத்தும் கோபப்படாதே, எத்தகைய கவலைக்கும் இடம் தராதே, சுகபோகங்களில் ஆழ்ந்து விடாதே, பிறரை பார்த்து பொறாமைப்படாதே, சோம்பலை பழகாதே, உழைத்து கொண்டே இரு, பிறர் பொருளை பறிக்க முயலாதே, பிறர் மனைவியை விழையாதே என்று பார்சி மதம் மனிதருக்கு விதித்திருக்கும் பத்து கடமைகளை ஐந்தாம் நூற்றாண்டில் வழக்கிலிருந்த பகல்வி மொழியில் உள்ள சமய நூல் சாற்றுகிறது. நான் ஒருவனே உன்னுடைய கடவுள், என்னை தவிர வேறெவரும் கடவுள் இல்லை, உருவ வழிபாடு கூடவே கூடாது, கடவுளின் திருநாமத்தை காரணமின்றி பயன்படுத்தாதே, வாரத்தில் ஆறு நாட்கள் உழைத்து ஏழாம் நாள் ஓய்வு கொள், அந்நாளில் இறைச்சிந்தனை அன்றி வேறெந்த பணியிலும் ஈடுபடாதே, பெற்றோரை மதித்து நட, எவரையும் கொல்லாதே, விபச்சாரம் செய்யாதே, எதையும் களவாடாதே, பொய்ச்சான்று புகலாதே, பிறர் பொருளையோ பிறன் மனைவியையோ பிறர் வளர்க்கும் பிராணிகளையோ கைப்பற்ற விழையாதே என்று சினாய் மலைக்குன்றில் யெகோவா மோசஸுக்கு அளித்த பத்து கட்டளைகள் குறித்து பைபிளின் பழைய ஏற்பாடு பேசுகிறது. கண்ணதாசனோ ஆண்டவனின் ஆறு கட்டளைகளை தன்னுடைய பாடலில் பதிவு செய்கிறார். இந்த பாடல் மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டால் அகிலமே போற்றி மகிழும்.
ஆறு மனமே ஆறு பாடல் வள்ளுவத்தைப் போல் இனம், மதம், மொழி கடந்து அனைவருக்குமான வாழ்வியலை வலியுறுத்துகிறது. பார்சி மதம் கூறும் பத்து கட்டளைகளை அனைவரும் ஏற்க மறுக்கலாம். யூத மதம் வரையறுக்கும் பத்து கட்டளைகளை பிற மதத்தவர்கள் பின்பற்ற தயங்கலாம். இரண்டு மதங்களும் விதித்திருக்கும் பத்து கட்டளைகளும் ஆன்மீக வழிபாட்டையும் அறம் தழுவிய வாழ்வையும் தான் குறிப்பிடுகின்றன. ஆனால் அவை மதம் சார்ந்தவை என்பதற்காக நாத்திகர்கள் அவற்றை புறக்கணிக்கவும் செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட மதத்தை தழுவிய மக்களுக்காக ஆறு கட்டளைகளை Kannadasan வழிமொழியவில்லை. அவர் வழிமொழிந்த கட்டளைகள் அனைவருக்கும் பொதுவானவை. நெறி சார்ந்த வாழ்க்கையை நேசிக்கும் மனிதர்கள் எளிதாக பின்பற்றக்கூடியவை. முதலில் அவருடைய பாடல் முழுவதையும் பார்ப்போம். அதன் பின் வரி வரியாய் கொஞ்சம் பரிசீலிப்போம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லுக்குச் செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும். உண்மையைச் சொல்லி நன்மையைச் செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும். ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம். இதில் மிருகம் என்பது கள்ளமனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். இந்த ஆறு கட்டளை அறிந்த மனமே ஆண்டவன் வாழும் வெள்ளை மனம். இனி இந்த பாடலை வரி வரியாய் நாம் கொஞ்சம் சிந்திப்போமா? அமைதியின்றி மனித மனம் அலைக்கழிக்கப்படுவதை தன்னுடைய சுய அனுபவத்தில் உணர்ந்து கவலை பள்ளத்தில் காலிடறி விழுந்து கிடந்தவர்தான் Kannadasan. ஊருக்கு ஆறுதல் சொல்ல எழுதுகோல் எடுத்தவர் முதலில் தனக்குத்தானே ஆறுதல் அளிக்க முனைகிறார். தன்னுடைய மனக்காயங்களின் வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விடுபடுவதற்கு எந்த மருந்தை பயன்படுத்துவது என்று தெளிவாக தெரிந்து வைத்திருப்பவனே அடுத்தவன் காயங்களை ஆற்ற முடியும். இந்த பாடலின் மூலம் அந்த ரசவாதத்தை Kannadasan அழகாகச் செய்து காட்டுகிறார்.
மேடு பள்ளங்களில் தட்டு தடுமாறி விழுந்து எழுந்தவருக்குள் ஆண்டவனின் ஆறு கட்டளைகள் ஓங்கி ஒலிக்கின்றன. அந்த கட்டளைகளை அப்படியே ஏற்று நடந்தால் வாழ்க்கை பயணம் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்ததாய் அமையும் என்ற தெளிவு கவிஞர் நெஞ்சில் கனிகிறது. தன்னுடைய பசிக்கு மட்டும் உணவை தேடிக்கொள்ளும் சாதாரண மனிதனில்லை கவிஞன். தான் பெற்றதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்வதில்தான் அவனுக்கு மகிழ்ச்சி. ஆறு மனமே ஆறு என்ற ஞானம் தன்னை பாதித்த அனுபவங்களால் பாடலாக பரிணமித்தது. இந்த பாடல் Kannadasan தனக்குள் தானே பாடம் படித்தது போன்றும் அமைந்திருக்கிறது. தான் பெற்ற பாடத்தை உலகுக்கு உணர்த்துவது போன்றும் தரிசனம் தருகிறது. இந்த அற்புதமான பாடலை கவிஞர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அமைத்தளித்த மெட்டுக்கு பாடினாரா, அல்லது அவர் எழுதி தந்ததை இசை உலக இரட்டையர்கள் மெட்டுக்குள் சிறைப்படுத்தினார்களா, நமக்கு தெரியவில்லை. என்னுடைய பாடல்களில் சுமார் ஆயிரம் பாடல்களுக்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருக்கிறார். அவற்றில் எண்ணூறு பாடல்களுக்கும் மேற்பட்டவை நான் எழுதிய பிறகே இசையமைக்கப்பட்டவை. இப்படிப்பட்ட பாடல்கள் தம்பி விஸ்வநாதனிடமும் ஏராளமாக உண்டு என்றாலும் பல நேரங்களில் அழகான தமிழ் வார்த்தைகளை அவன் ஒப்புக்கொள்வதில்லை என்கிறார் கவிஞர். பொதுவாக விஸ்வநாதனின் மெட்டுகளுக்கு ஏற்பவே கவிஞர் பெரும்பாலும் வார்த்தைகளை வழங்கியிருக்கிறார். மெட்டுக்கு பாட்டெழுதுவது என்பது கிடுக்கிக்குள் சிக்கிக்கொண்ட எலி மாதிரிதான். சொல்ல வரும் விஷயத்தை சொல்ல முடியாது. பாடலுக்கான இலக்கணம் இருக்காது. படித்து பார்த்தால் வசனம் மாதிரி இருக்கும். அனாவசியமான வார்த்தைகளும் நீட்டலும் இருக்கும் என்று கவிஞரே சினிமா சந்தையில் முப்பது ஆண்டுகள் என்ற நூலில் பதிவு செய்திருக்கிறார். அமரத்துவமான பல பாடல்களை கவிஞர் இசையமைப்பாளர்கள் வடித்து தந்த மெட்டுகளுக்கு ஏற்பவே எழுதினார் என்பதை அறியும் போது அவருடைய கற்பனை வளமும் அளவற்ற மொழி ஆளுமையும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. சரி, பாடலுக்குள் செல்வோம். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு. இதுதான் பாடலின் பல்லவி. மனிதா, தெய்வத்தை நம்பு என்றான் பாரதி. முதலில் தெய்வத்தை நம்பினால்தான் அந்த தெய்வத்தின் கட்டளைகளை ஏற்க முடியும். இந்த பாடலில் வள்ளுவரைப் போல் கவிஞரும் எந்த தெய்வத்தையும் குறிப்பிட்டு கூறவில்லை. அவரவர் இஷ்ட தெய்வமே கட்டளையிடுவதாக கருதி கொள்ளுங்கள். எந்த தெய்வமானாலும் அறத்தின்படி வாழ்வதற்குத்தான் வழிகாட்டும் என்ற நினைப்போடுதான் கவிஞர் இந்த பாடலை வழங்கியிருக்கிறார். தெய்வமே இல்லை என்று மறுப்பவர்களும் இந்த பாடலில் வெளிப்படும் வாழ்வியல் உண்மைகளை தேர்ந்து தெளிந்தால் அதுவே அமைதியான வாழ்க்கைக்கு போதுமானது.
பல்லவிக்கு பின்பு வரும் முதல் சரணத்தை கொஞ்சம் சிந்திப்போம். ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நியதி. சொல்லும் செயலும் ஒன்றுபட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ என்று ஏற்கனவே பாகப்பிரிவினை படத்தில் எழுதியவர்தான் Kannadasan. இன்று பலருடைய வாழ்க்கை போர்க்களமாக மாறிப்போனதற்கு முழுமுதற் காரணம் சொல்லும் செயலும் வேறுபட்டிருப்பதுதான். நம் மனம் ஒன்று நினைக்கிறது, வாய் ஒன்று பேசுகிறது, செயல் ஒன்றாய் மாறுகிறது. இந்த நிலையில் மாந்தர்க்கு நல்ல வாழ்க்கை எந்த வகையில் அமையக்கூடும்? நம் மனம் முதலில் சரியாக சிந்திக்க வேண்டும். மனம் சிந்தித்ததையே வாய் சிறிதும் பிறழாமல் பேச வேண்டும். மனம் எதை சிந்தித்ததோ அதை ஒட்டி வாய் எதை பேசியதோ அதை அப்படியே செயற்படுத்த வேண்டும். சிந்தையும் சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துவிட்டால் உள்ளத்தில் அமைதி இயல்பாகவே இடம்பெற்றுவிடும். எந்த நிலையிலும் அந்த உள்ளத்தில் குழப்பம் கூடுகட்டி கொள்ளாது. இன்பத்தில் துன்பமும் துன்பத்தில் இன்பமும் இணைந்திருப்பதுதான் வாழ்க்கை. இதை இறைவன் வகுத்த நியதியாகவும் கொள்ளலாம். இறைமறுப்பாளர்கள் இயற்கை விதித்த விதியாகவும் நினைக்கலாம். இரவே இல்லாமல் பகல் இல்லை, பிரிவே இல்லாமல் உறவு இல்லை. இரவும் பகலும் இணைந்ததுதான் இயற்கை, உறவும் பிரிவும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன் என்றும், இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்தில் துன்பம் உறுதல் இலன் என்றும் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் சொல்லிவிட்டான். இன்பமானவற்றை விரும்பாதவனாய் துன்பம் இயல்பானது என்று தெளிந்தவனாய் உள்ளவன் துன்பம் வந்தபோது துன்பம் உறுவது இல்லை என்றும், இன்பம் வந்தபோது அந்த இன்பத்தை போற்றாதவன் துன்பம் வந்தபோது அந்த துன்பத்தை அடைவதில்லை என்றும் விளக்கிய வள்ளுவன் துன்பமே இல்லாத வாழ்க்கைக்கு வழிகாட்ட முடியவில்லை. துன்பமற்ற இன்பத்தை இறைவனே மனிதனாக மண்ணில் வந்து பிறந்தாலும் பெற முடியாது என்று இரண்டு இதிகாசங்களும் வெளிப்படுத்தவில்லையா? இன்பத்தைப் போலவே துன்பத்தையும் இயல்பாக ஏற்றுக்கொள்ளும் மனம் மனிதனுக்கு அமைய வேண்டும். இன்பமோ துன்பமோ எதுவானாலும் வாழ்க்கை தரும் அனுபவங்கள் எந்த கசப்புமின்றி அப்படியே இயல்பாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கிறது சென் தத்துவம். இன்பத்தையும் துன்பத்தையும் மனச்சமநிலையில் சந்திக்கச் சொல்லும் கவிஞர் சொல்லுக்குச் செய்கை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் என்கிறார். சொல்லுக்கும் செயலுக்கும் வேற்றுமையில்லாத வாழ்க்கை பொன்னைப் போன்று ஒளிரும். துன்பத்திலும் இன்பம் காணும் இதயம் பட்டினைப் போன்று மிளிரும்.
உண்மையைச் சொல்லி நன்மையைச் செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் என்பது அடுத்த சரணம். உண்மையாயிருத்தல், நன்றி பாராட்டுதல், பணிவுடன் நடத்தல் ஆகிய மூன்றும் ஒருவனின் பண்பு நலன்களின் நல்லடையாளங்கள். சத்தியம் என்ற ஓடம் அறவழியில் நடப்பவனை அக்கரையில் சேர்த்துவிடும் என்பது வேதவாக்கு. சத்தியஸ்ய நாவ சூக்ருதமபீபன என்கிறது நம் வேதம். நல்லதையே நினை, நல்ல சொற்களையே பேசு, நற்செயல்களை புரி என்றுதான் அனைத்து மதங்களும் அறிவுறுத்துகின்றன. சத்தியம் வத தர்மம் சர என்று நம் மூதாதையர்கள் நமக்கு பாதை வகுத்து தந்ததை நாம் காலநடையில் மறந்துவிட்டோம். வாய் திறந்தால் உண்மை பேச வேண்டும். வாழ்வதென்றால் தர்மத்திற்கு உட்பட்டு வாழ வேண்டும். உண்மையை பேசி இயன்றவரை மற்றவர்க்கு நன்மைகள் செய்வதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வின் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி வாழ்பவரிடம் உலகமே மயங்கி நிற்கும் என்கிறார் கவிஞர். பள்ளத்தில் வீழ்ந்து கிடப்பவன் பணிந்து கிடப்பதில் எந்த பெருமையும் இல்லை. இமயம் போல் உயர்ந்தாலும் நாணலைப் போல் வளைந்து கொடுக்கும் இதயம் இருக்க வேண்டும். அடக்கம் என்ற வேரில் இருந்துதான் அனைத்து நற்பண்புகளும் கிளை பரப்புகின்றன. தன்னை உயர்த்துபவன் தாழ்த்திக் கொள்கிறான், தன்னை தாழ்த்துபவன் உயர்த்திக் கொள்கிறான் என்றார் கர்த்தர். தூசிக்கும் தூசியாக பணிவு கொள்பவனால் மட்டுமே சத்திய தரிசனத்தை கணநேரமேனும் காண முடியும் என்றார் மகாத்மா காந்தி. சத்தியத்திற்கும் பணிவுக்கும் இடையில் உள்ள தொடர்பை நுணுக்கமாக அறிந்து வைத்திருந்த கவிஞர் இந்த இரண்டாவது சரணத்தில் உண்மையையும் பணிவையும் ஆண்டவனின் கட்டளைகளாக பாட்டில் பதிவு செய்கிறார். உலகம் உன்னிடம் மயங்க வேண்டுமா? உண்மையைச் சொல்லி நன்மையைச் செய். உயர்ந்த நிலையிலும் பணிவு கொள். எவ்வளவு எளிமையாகவும் அழகாகவும் கவிஞர் நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிறார். உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும் என்று மந்திரம் போல் சுருக்கமாகவும் செறிவாகவும் சொல்லிச் செல்கிறார் கவிஞர். உண்மையே கடவுள், அன்பே கடவுள். உண்மையாயிருப்பதும் அன்பாயிருப்பதும் இருவேறு நிலைகள் இல்லை. பணிவை விட மிகப்பெரிய பண்பு வேறு எதுவுமே இல்லை. ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம், அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் என்ற மூன்றாவது சரணத்தில் யார் மிருகம் யார் தெய்வம் என்பதை வாமன வரிகளில் விளக்கும் இடத்தில் Kannadasan விஸ்வரூபம் கொள்கிறார்.
பற்று இருக்கும் வரை ஆசை இருக்கும். ஆசை நிறைவேறாத நிலையில் கோப நெருப்பு கொழுந்துவிட்டு எரியும். ஆசையே கோபத்தின் அடித்தளம். ஆசையே களவுக்கு காரணம். ஆசையே அச்சத்தின் மூல ஊற்று. ஆசைகளை அறவழியில் சீரமைத்துக் கொள்பவனே சிறந்த மனிதன். அடங்காத ஆசையால் அலைக்கழிக்கப்படும் மனிதனிடம் அமைதியும் ஆனந்தமும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்கிறது பகவத்கீதை. அளவற்ற ஆசையும் அடக்க முடியாத கோபமும் அடுத்தவர் பொருள்களில் நாட்டமும் கொண்டவன் மனிதனாகப் பிறந்தும் மிருகமாய் தாழ்ந்து விடுகிறான். அப்படி மனத்தளவில் தாழ்ந்து போனவனை கவிஞர் பேசத் தெரிந்த மிருகம் என்கிறார். அன்பும் நன்றியும் கருணையும் கொண்டவன் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறிவிடுகிறான். அவனை மனித வடிவில் தெய்வம் என்று கவிஞர் கூறி மகிழ்கிறார். மிருகம் என்பது கள்ள மனம், உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம். பிள்ளை மனம் கொண்டவர்க்கே விண்ணரசில் முதல் இடம் என்று கர்த்தர் சொன்னது இந்த இடத்தில் நம் நெஞ்சில் நிழலாடுகிறது. நான்கு வேதங்களையும் இரண்டு இதிகாசங்களையும் பதினெட்டு புராணங்களையும் நூற்றி எட்டு உபனிஷதங்களையும் படிப்பதில் கிடைக்கும் பயன் கவிஞரின் ஆறு மனமே ஆறு என்ற பாடலை மீண்டும் மீண்டும் கேட்டு நெஞ்சில் நிறுத்துவதில் நிச்சயம் கிடைத்துவிடும்.